வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு 4 நாள் பயணமாக இன்று ஒடிசா செல்கிறார். பிரிட்டன் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தொழிலாளர் கட்சித் தலைவர் திரு கீர் ஸ்டார்மருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா காங்கோ பாதுகாப்புத்துறை செயலாளர்கள் நிலையிலான முதல் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. வெளிநாடுகளில் மருத்துவ படிப்பு பயின்ற இந்திய மாணவர்கள் நம் நாட்டில் மருத்துவ தொழிலை புரிவதற்காக நடத்தப்படும் தகுதித் தேர்வு இன்று நடைபெறுகிறது. யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் ஸ்பெயின் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு 4 நாள் பயணமாக இன்று ஒடிசா செல்கிறார். புவனேஸ்வரில் இன்று நடைபெறும் உட்கலாமணி பண்டிட் கோபாபந்து தாஸின் 96வது நினைவு தினத்தையொட்டி நடைபெறும் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கிறார். ஜெகநாதர் ஆலய திருவிழாவில் அவர் கலந்து கொள்கிறார். உதயகிரி குகைகளுக்கு செல்லும் அவர் பின்னர் உட்கல் கலாச்சார பல்கலைக்கழக மாணவர்களுடன் கலந்துரையாடுகிறார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் 2 நாள் பயணமாக கேரளா செல்கிறார். இன்று நடைபெறவுள்ள இந்திய விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தின் 12வது பட்டமளிப்பு விழாவில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். பின்னர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்குகிறார். நாளை கொல்லத்தில் உள்ள அஷ்டமுடிக்காயல் பகுதிக்கு செல்கிறார். பிரிட்டன் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தொழிலாளர் கட்சித் தலைவர் திரு கீர் ஸ்டார்மருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இங்கிலாந்து இடையேயான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தி அனைத்து துறைகளிலும் ஒருங்கிணைந்து செயல்பட இந்தியா எதிர்நோக்கியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் திரு ரிஷி சுனக் தலைமையில் இந்திய இங்கிலாந்து இடையேயான உறவு மேலும் வலுப்பெற்றதாகவும் அதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்திய ராணுவ வீரர்களின் வீரம் மற்றும் அர்ப்பணிப்பை கண்டு நாடு பெருமிதம் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத் துறையில் வீர தீர செயல்களுக்காக வழங்கப்படும் உயரிய விருதுகள் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று வழங்கப்பட்டது. இந்த விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வழங்கினார். இந்த விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்றார். இதனையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ராணுவ வீரர்களின் உயரிய தியாகங்கள் மக்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடியதாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியா காங்கோ பாதுகாப்புத்துறை செயலாளர்கள் நிலையிலான முதல் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. பாதுகாப்புத்துறை செயலர் திரு கிரிதர் அரமோனே தலைமையிலான குழுவில் பாதுகாப்பு அமைச்சகம், வெளியுறவு அமைச்சகம், ஆயுதப்படையின் மூத்த அதிகாரிகள் இடம்பெற்றனர். காங்கோ நாட்டு பாதுகாப்பு அமைச்சகத்தின் செயலாளர் மேஜர் ஜெனரல் லுகி கிலா தலைமை வகித்தார். இரு நாடுகளுக்கிடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த கூட்டம் நடைபெற்றது. பாதுகாப்பு தளவாட உற்பத்தி திறனில் இந்தியா அடைந்துள்ள முன்னேற்றங்களை இந்திய குழுவினர் எடுத்துரைத்தனர். முன்னதாக காங்கோ குழுவினர் இந்திய ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதியை சந்தித்து பேசினார்.
வெளிநாடுகளில் மருத்துவ படிப்பு பயின்ற இந்திய மாணவர்கள் நம் நாட்டில் மருத்துவ தொழிலை புரிவதற்காக நடத்தப்படும் தகுதித் தேர்வு இன்று நடைபெறுகிறது. இந்த தேர்வை தேசிய தேர்வு வாரியம் நடத்துகிறது. நாடு முழுவதும் மொத்தம் 50 நகரங்களில் 71 மையங்களில் இந்த தேர்வு நடைபெறுகிறது. இதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் நிகழ்ந்த நெரிசலில் சிக்கி 121 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தேவ் பிரகாஷ் மடுக்கூர் என்பவரை அம்மாநில காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் இவர் காவல்துறையின் முதல் தகவல் அறிக்கையில் முதல் குற்றவாளியாக பதிவு செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக அவரை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அவர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு காரணமாக இருந்ததாக கூறி ஏற்கனவே 6 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். போலே பாபா என்றழைக்கப்படும் நாராயண் சாக்கர் ஹரி என்பவர் ஏற்பாடு செய்திருந்த ஆன்மீக நிகழ்ச்சியில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மீது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல் கண்டனத்திற்குரியது என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். மாநிலத்தை ஆளும் திமுக அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் வன்முறை சம்பவங்கள் அடுத்தடுத்து நிகழ்ந்து வருவதாகவும் இதனை கட்டுப்படுத்த அரசு தவறிவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சென்னையில் நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகளை பிடிப்பதற்கு 10 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக வடசென்னை காவல்துறை ஆணையர் திரு அஸ்ரா கார்க் தெரிவித்துள்ளார். இதனிடையே இச்சம்பவம் தொடர்பாக 6 பேரிடம் விசாரணை நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். இச்சம்பவத்திற்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் செல்வி மாயாவதி உட்பட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பிரிட்டன் நாடாளுமன்றத்திற்கு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த திருமதி லிசா நாண்டி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் கலாச்சாரம், ஊடகம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பிரதமர் திரு கீர் ஸ்டார்மரால் நியமிக்கப்பட்டுள்ளார். இங்கிலாந்தின் வடமேற்கு பகுதியில் உள்ள வீகான் பகுதியிலிருந்து பெரும்பான்மையான வாக்குகள் பெற்று மீண்டும் திருமதி லிசா நாண்டி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் கொல்கத்தாவை சேர்ந்த திரு தீபக் நாண்டி மற்றும் பிரிட்டனை சேர்ந்த திருமதி ஆன் லூயிசே பைஸ் ஆகியோரின் மகள் ஆவர். இந்த தேர்தலில் இந்திய வம்சாவளியினரை சேர்ந்த 29 பேர் பிரிட்டன் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரிட்டன் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள முதல் தமிழ் பெண்மணியான திருமதி உமா குமரனுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரிட்டனில் உள்ள ஸ்ட்ராட்ஃபோர்ட் பவ் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக திருமதி உமா குமரன் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதன் மூலம் தமிழர்களுக்கு பெருமையை தேடித் தந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹாவை இந்தியாவுக்கான செக் குடியரசின் தூதர் டாக்டர் எலிஸ்கா ஜிகோவா சந்தித்து பேசினார். ஸ்ரீநகரில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ஜம்மு காஷ்மீரின் தொழில்துறை, சுற்றுலா, கைத்தறி, கைவினைப் பொருட்கள், உணவு பதப்படுத்துதல், வேளாண்மை உள்ளிட்டவை குறித்து துணைநிலை ஆளுநர் அவருடன் விவாதித்தார். ஜம்மு காஷ்மீரில் சமூக பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு வருவதாகவும், செக் குடியரசில் உள்ள தொழில்துறையினர் இங்கு உள்ள வாய்ப்புகளை பயன்படுத்தி தொழில் தொடங்க முன்வரலாம் என்று அப்போது திரு மனோஜ் சின்ஹா குறிப்பிட்டார். பல நாடுகளிலிருந்தும் தொழில் தொடங்குவதற்கான முதலீடுகள் வரத் தொடங்கியுள்ளதாகவும் அப்போது அவர் தெரிவித்தார். வளர்ச்சிக்கு தடையாக உள்ள பிரச்சினைகள் அரசின் உறுதியான நடவடிக்கை மூலம் களையப்பட்டு வருவதாக அவர் கூறினார். செக் குடியரசில் உள்ள தொழில்துறையினர் ஜம்மு காஷ்மீரில் தொழில் தொடங்குவதற்கு ஊக்குவிக்கப்படுவார்கள் என்று செக் குடியரசின் தூதர் டாக்டர் எலிஸ்கா ஜிகோவா அப்போது தெரிவித்தார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று குஜராத் மாநிலம் காந்திநகர் செல்கிறார். அங்கு நடைபெறும் 102வது சர்வதேச கூட்டுறவு தின விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். முன்னதாக நேற்று ஹரியானாவில் பிஜேபி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடிய அவர், அம்மாநிலத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக வளர்ச்சிப் பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறும் என்றும் திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்தார். முதுநிலை படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு அடுத்த மாதம் 11ஆம் தேதி நடைபெறும் என்று தேசிய தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இந்த தேர்வுகள் அன்றைய தினம் காலை, மாலை என இரண்டு பிரிவுகளாக நடத்தப்படும் என்று அந்த வாரியத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை தேசிய தேர்வு வாரியத்தின் இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா ரஷ்யா இடையேயான வருடாந்திர உச்சி மாநாட்டில் பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, கல்வி, அறிவியல் தொழில்நுட்பம், கலாச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு செயலர் திரு வினய் மோகன் குவாட்ரா, இந்த உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி வரும் திங்கட்கிழமை மாஸ்கோ செல்ல உள்ளதை சுட்டிக்காட்டினார். இந்த பயணத்தின்போது ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினுடன் விரிவான பேச்சுக்களை நடத்தவுள்ளதாகவும் அவர் கூறினார். யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் ஸ்பெயின் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. காலிறுதிப் போட்டியில் அந்த அணி ஜெர்மனியை 2-1 என்ற கோல் கணக்கில் வென்றது. முதல் அரையிறுதிப் போட்டி வரும் செவ்வாய்க்கிழமை முனிச்சில் நடைபெறுகிறது. இறுதிப் போட்டி 14ஆம் தேதி பெர்லினில் நடைபெறுகிறது. இந்தியாவுக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா 12 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சென்னையில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த தென்னாப்பிரிக்கா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 189 ரன் எடுத்தது. பின்னர் விளையாடிய இந்திய அணி 4 விக்கெட் இழப்பிற்கு 177 ரன் மட்டுமே எடுத்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு 4 நாள் பயணமாக இன்று ஒடிசா செல்கிறார். பிரிட்டன் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தொழிலாளர் கட்சித் தலைவர் திரு கீர் ஸ்டார்மருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா காங்கோ பாதுகாப்புத்துறை செயலாளர்கள் நிலையிலான முதல் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. வெளிநாடுகளில் மருத்துவ படிப்பு பயின்ற இந்திய மாணவர்கள் நம் நாட்டில் மருத்துவ தொழிலை புரிவதற்காக நடத்தப்படும் தகுதித் தேர்வு இன்று நடைபெறுகிறது. யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் ஸ்பெயின் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.